சிவகங்கை மடப்புரத்தில் தனிப்படை போலீசார் அடித்துக் கொன்ற கோவில் காவலாளி அஜித்குமாரின் இறப்பு சான்றிதழை வழங்கவில்லை என்று உறவினர்கள் ஆட்சியரிடம் மனு அளித்த நிலையில் நேற்றே இறப்பு அறிக்கையை சுகாதாரத்துறையிடம் வழங்கிவிட்டதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வம். வணக்கம் செல்வம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த கோயில் காவலாளி அஜித்குமார் தனிப்படை போலீசாரால் சித்திரவதை செய்யப்பட்டு உயிரிழந்தது. இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரது இறப்புச் சான்றிதழ் பெறும் முயற்சியில் அவரது குடும்பத்தினர் தற்போது கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். அஜித்குமாருக்கு இறப்புச் சான்றிதழ் தேவைப்படுகின்றது. அந்த இறப்புச் சான்றிதழ் பெற மதுரை அரசு ராஜாஜி மருத்துவ நிர்வாகத்திடம் அணுகிய போது மேற்படி அஜித்குமாரின் இறப்பு தொடர்பான ரசீதுகள் அனைத்தும் திருப்புவனம் காவல் நிலையம் வசம் ஒப்படைக்கப்பட்டு விட்டதால் அதனை பெற்று வந்து மனு செய்து அதன் பிறகு இறப்புச் சான்றிதழ் பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டது. மேற்படி இறப்புச் சான்றிதழ் ஆவணங்கள் எதுவும் திருப்புவனம் காவல் நிலையத்தில் இருந்து எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும், ஆகையால் இறப்புச் சான்றிதழ் பெறுவதில் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளது எனவும், எனது சகோதரர் அஜித்குமார் அவர்களின் இறப்புச் சான்றிதழ் வழங்க மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், விரைந்து இறப்புச் சான்றிதழ் வழங்கிட வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திடம் அஜித்குமார் குடும்பத்தினர் கோரிக்கை மனு கொடுத்தனர்.
நன்றி செல்வம் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.